நமக. முருகாசரணம். திருமணம் என்பது சரியான துணையை தேடி பிடிப்பதல்ல, கடைசி வரை சரியான துணையாக இருப்பதே. சிறந்த துணை என்பது உடன் இருப்பதோ உணவளிப்பதோ உடை அளிப்பதோ கிடையாது. எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பது. அன்பின் எதிர்பார்ப்புகள் பணமோ பொருளோ இல்லை. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையுடன் ஒரு வார்த்தை. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாய் தெரியும். புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விழாமல் வாழ்ந்திடலாம் வாழ்க்கை முழுவதும். ஒருவருக்கொருவர் அன்பை அள்ளி கொடுப்பதிலெல்லாம் கணவன் மனைவி உறவல்ல. தவறெனத் தெரிந்தாலும் மனதோடு மன்னித்து விட்டு கொடுப்பதில்தான் ஆயுள் மொத்தமும் அடங்கும். உன்னை நம்பி வந்த பெண்ணை எந்த இடத்திலும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதே. அவள் உன் உறவல்ல, உன் உயிரில் பாதி. தள்ளாடும் வயதிலும் தாங்கி பிடிக்க உறவிருந்தால் வயதானாலும் என்றும் நீ வாலிபனே. நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ பணம் பதவி தேவையில்லை. இந்த மாதிரி நல்ல வாழ்க்கை துணை இருந்தாலே போதும். படித்ததில் பிடித்தது. நன்றி.